Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான ஹெல்த்தியான snacks recipe பார்க்க போகிறோங்க. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு இது போல் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு அதிக பொருளும் தேவைப்படுதுங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு ஒரு அஞ்சுலேருந்து பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான snacks recipe இதே முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். நம்ம ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அரிசியை நல்லா மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம பொரி அரிசி எப்படி வறுப்போமோ அதே மாதிரி பக்குவத்தில் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ அரிசி பார்த்திங்கன்னா நல்ல கலர் மாதிரி வறுபட்டுருச்சுங்க. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம ரவை பதத்துக்கு பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அதே கடாயில் அரிசி எடுத்த கப்பாலே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்கிற வெல்லம் தண்ணி அளவுகள் கரெக்டாக இருக்குங்க. இப்போ வெல்லம் சேர்த்து வெல்லத்தை வந்து கம்பி பதெல்லாம் வர வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதுங்க. இது நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. வெல்லத்தை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கல் மண் தூசிலாம் இருக்குங்க. இப்போ வெள்ளை கரைசலை வடிகட்டிட்டு கடாயை சுத்தப்படுத்தி வெள்ளை கரைசலை சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து செய்யும்போது ஸ்நாக்ஸ் நல்லா சுவையாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். சர்க்கரையோட பொடி பண்ண ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம், இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்குறதுக்கு. இது எல்லாம் சேர்த்து வெள்ளை கரைசல் கொதிக்கிறப்ப அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்து அரைச்சி வச்ச அரிசியை சேர்த்திக்கலாங்க. அரிசி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரவா பதத்துக்கு உடச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஒரு தேர்ட்டி செகண்டு நல்லா கெட்டிப்பட்டுடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியானதும் இதில் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அடுப்புக்கு வந்து லோவுக்கும் மீடியமுக்கும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இப்போ தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இதுதாங்க கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க.
இந்த பக்கம் வந்தால் போதுங்க. இப்போ மிதமான சூட்டில் இருக்கும்போதே ஆறினதுக்கப்புறம் மிதமான சூட்டில் இருக்கணும். கை பொறுக்கிற சூட்டில் சின்ன சின்ன உருண்டைகளாக உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ உருண்டை பிடிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் கொஞ்சமாக. இப்போ பாருங்கள், அரிசி மாவு எடுத்து பொரி அரிசி உருண்டையை குட்டி குட்டியாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மீடியம் சைஸில் பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ உருண்டைகளை எல்லாத்தையும் பிடிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ பிடித்த உருண்டைகளை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். பொரி அரிசி உருண்டை இந்த முறையில் செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு அதிக பொருளும் தேவைப்படாதுங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு ஒரு அஞ்சுலேருந்து ஏழே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது போல் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு pori arisi urundai இதே முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.